ரேஷன்ல அரிசி போடுறோம். ரேஷன் அரிசியை வாங்கி சாப்பிடுகிற ஒரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, யாரு சொல்றது? என்னை பெத்த தாய் அண்ணம்மாள் இன்னும் அரணையூரில் இருக்கிறாள். அவள் ரேஷன் அரிசி வாங்குகிறாள். என் தாய் என்னிடத்தில் சொன்னது, என்பான் மக்களே, ஐயா இந்த ரேஷன் அரிசியை வாங்கி கோழிக்கு போட்டையா கொத்த மாட்டேங்குதியாங்க. சத்தியமா சொன்னா என் தாய். மாட்டுக்கு பழைய கஞ்சி ஆக்கி அந்த தொட்டியில ஊத்துற மூக்க வச்சுட்டு எடுத்துட்டு போயிடுச்சானா, அவ்வளவு நாறுது. உங்களிடத்திலே கேட்கிறேன், ஒரே நிலம், ஒரே விவசாயி, ஒரே நெல், ஆனால் அது தனியார் முதலாளிகளுக்கு விற்பனைக்கு வரும்போது தரமாக இருக்கிற அரிசி மக்கள் சேவைக்காக ரேஷன் கடைக்கு வரும்போது தரமற்று வருகிறதே. இடையில என்ன நடக்குது? ஒரே நெல் தான் கடைக்கு போகும்போது தரமாகவும் சேவைக்கு மக்களுக்காக வரும்போது தரக்குறைவாகவும் இருக்க காரணம் என்ன? காரணம் என்ன? எந்த அரசாங்க கல்லூரியில் அமைச்சர் பெருமக்கள் மகன், சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் மகன் படிக்கிறார்? எந்த அரசு மருத்துவமனையில் படுத்து இவர்கள் மருத்துவம் செய்கிறார்கள்?